அனைத்து உள்ளங்களுக்கும் அன்பு கலந்த வணக்கம். மற்றும் ஒரு BeTamil நிகழ்வுடன் கலந்து சிறப்பிப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். அன்பு தமிழ் சொந்தங்களே, நாளாந்தம் பல செய்திகளை அலசி ஆராய்ந்து வருகின்றோம். நீங்கள் தருகின்ற ஒத்துழைப்புக்கு, வரவேற்புகளுக்கு அன்பு கலந்த நன்றியை தெரிவிப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். பலர் உங்களுடைய பின்னூட்டத்திலே வந்து பலவிதமான கருத்துக்களை கடந்த ஒளியொலி வீச்சிலே வெளிப்படுத்தி இருக்கின்றீர்கள். ஒவ்வொருவருடைய பின்னூட்டங்களையும் நிதானமாக வாசித்து அதற்குரிய கருத்துக்களை நான் வெகு விரைவில் தருவேன் என்று கூறி, இன்று நாங்கள் பேச விளைந்த விடயம் என்னென்றால், இயக்குனர் இமயம் என்று போற்றப்படுகின்ற பாரதி ராஜாவுடைய மகன் மனோஜ் அவர்கள் அண்மையிலே காலமாகி இருந்தார்.
வாழ்நாள் பூரா இன்னார் பையன்னு இருந்து நான் செத்துட்டாலே போதும். அந்த இமயம் அப்படிங்கிற அந்த பேருக்கு வந்து சிம்மாசனம் போட்டு உட்கார்ந்துருக்க ஒரு பெரிய ஒரு ஜாம்பவான், ஒரு கலைஞன், ஒரு அருமையான அப்பா, ஒரு அருமையான தந்தை, ஒரு அருமையான மனிதன். கடவுளுக்கு தான் பெரிய நன்றி சொல்லணும். ஏன்னா எனக்கு இப்படி ஒரு வாழ்க்கை, இப்படி ஒரு லைஃப் அமைச்சு கொடுத்தது வந்து எங்க அப்பா தான். அவர் இல்லைன்னா நான் ஒண்ணுமே கிடையாது. I am zero. இன்னைக்கும் எங்க அப்பா கேட்டாருன்னா உங்க நிழல்ல தான் நான் இருக்கணும்னு ஆசைப்படுறேன், உங்களை மீறி நான் வாழணும்னு ஆசைப்படவே இல்லை.
இப்படி இறப்புகள் நாளாந்தம் எல்லா இடங்களிலும் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது. ஆகவே ஒவ்வொரு விடயங்களையும் கதைக்க முடியாது. ஆனால் இந்த பாரதி ராஜா அவர்களை பற்றி, அவர்களுடைய மகனுடைய இறப்பை பற்றி நான் கதைக்க வேண்டிய விடயம் என்னென்றால், இன்றைய தொழில்நுட்ப யுகத்திலே எங்களுடைய வாழ்வியல் எப்படி குறுகி கொண்டு போகின்றது என்ற ஒரு உளவியல் கண்ணோட்டத்தினையும், இரண்டாவது விடயம் வந்து பாரதி ராஜா அவர்கள் வந்து ஈழம் பற்றிய புரிதலை மிக சிறந்த ஒரு ஒரு தன்னிலை வெளிப்பாட்டினை, எங்களுடைய ஈழத்தில் கூடிய மக்கள், மக்கள் சார்ந்த போராட்டம், அது சார்ந்த அரசியல் பற்றிய சிறந்த பார்வையினை கொண்டிருந்த ஒருவர். மூன்றாவது விடயம், நல்ல சினிமாக்களை எடுத்த இயக்குநர்களிலே பாரதி ராஜா ஒரு உயர்ந்த இடத்தில் இருக்கின்றார் என்ற மூன்று காரணங்களின் நிமித்தம் நான் அவரை முதன்மைப்படுத்தி அவருடைய மகனுடைய இழப்பு, அந்த மகனுடைய இறப்பு, அதற்கு என்னுடைய ஆழ்ந்த BeTamilினூடாக ஆழ்ந்த இரங்கல்களை தெரிவித்துக் கொள்வதுமே இன்றைய இந்த நிகழ்வினுடைய முக்கிய நோக்கமாக இருக்கின்றது. அன்பு தமிழ் சொந்தங்களே, லைஃப் is short என்று ஆங்கிலத்தில் சொல்வார்கள். வாழ்க்கை என்பது ஒரு குறுகியது என்று. அந்த கருத்தை நாங்கள் முழுவதுமாக ஏற்றுக்கொள்ள முடியும். என்றால் எங்களுடைய வாழ்க்கை எப்பொழுது முடிந்துவிடும் என்று தெரியாத ஒன்றுதான் உலகத்திலே ஆகச்சிறந்த அதிசயம், ஆகச்சிறந்த அற்புதம், ஆகச்சிறந்த கண்டுபிடிப்பு, ஆகச்சிறந்த படிப்பினை, ஆகச்சிறந்த மந்திரம், வேதம் என்று சொல்ல முடியும்.
ஏனென்றால் ஒரு டைமை குறித்து, ஒரு நேரத்தை குறித்து, ஒரு இடத்தை குறித்து இந்த இடத்துல இந்த நேரத்தில் நான் இறந்து விடுவேன் என்று எல்லோருக்கும் தெரிந்து விட்டால், அல்லது அதை கண்டுபிடிக்கிற ஒரு கருவி வந்து விட்டால் இந்த உலகம் வெகு விரைவில் அழிந்துவிடும். நான் இறக்க போறேன் இறக்க போறேன்னு தெரிஞ்சவன் சில பேர் வந்து மோசமான ஆளாக மாறுவார்கள், சிலர் வந்து தியாகிகளாக மாறிவிடுவார்கள். தங்களுடைய இறப்பு எப்பொழுது தெரியா எப்பொழுது என்று தெரியாமல் இருக்கிறதான் உலகத்தின் ஆகச்சிறந்த மந்திரம் என்று நான் சொல்லிக்கொள்ள முடியும். அன்பு தமிழ் சொந்தங்களே, ஒருத்தர் வந்து இந்த விதி எல்லாம் விதி என்பதெல்லாம் பொய், சாத்திரம் பொய், கடவுள் பொய், சமயம் பொய் என்று எல்லாத்தையும் தான் நிரூபிக்கிறேன் என்று சொல்லிவிட்டு தான் இந்த குறித்த நேரத்திலே குறித்த இடத்திலே தான் இறக்கிறேன் என்று சவால் விட்டாராம். இப்படி ஒரு கதை இருக்கு, இது உண்மையோ பொய்யோ எனக்கு தெரியல. அப்ப அவர் என்ன செய்வார் என்று சொன்னால், அன்பு தமிழ் சொந்தங்களே, ஒரு ஒரு மரக்கிளையில ஏறுவார். அதாவது ஒரு மலையில பாறையில இருந்து பாறையை வெடிப்ப பண்ணி உருவாக்கினா, இப்போ பாறையை வெடிக்க செய்து வேற விட்டு ஒரு ஒரு மரம் வளருதுன்னா அது பலமான மரமாக இருக்கும். அந்த பலமான மரத்தினுடைய கிளையில அது கீழே விழுந்தா கடல், பயங்கரமான கடல். அப்போ கடல் கரை எஞ்சால மலை இருக்குது, அந்த மலையிலேருந்து மரம் அப்படியே வள வளைஞ்சு வ கடலை நோக்கி கிளை விட்டு விரிந்து வளர்ந்திருக்கிறது. விழுந்தால் கீழே கடல். அப்போ அந்த மரத்தின் கிளையில வந்து அவர் தூக்கு போட போறார், தூங்க போறார், தூங்க தூங்கி சாக போறார். அவர் தூக்கு போடுற சம நேரத்திலேயே பிஸ்டலை வச்சிருக்கிறார், காதுக்குள்ளே வந்து சுட்டு சா சுட போறார். மூன்றாவது விடயம் வந்து ஒரு குறிப்பிட்ட நேரத்திலே அவர் குடுக்க குடிக்கிற நஞ்சு நஞ்சாலே அவர் செத்துருவார். இந்த நஞ்சில் இருந்தும் தூக்கு தொண்டையில் இறுகிச்சோட சாகாட்டி அதிலிருந்தும் பிஸ்டல் சுடுறதிலிருந்தும் தப்பினால் கீழே கடலுக்கு அவர் விழுந்தால் கடலுக்குள்ளேயும் அவர் இறக்கக்கூடிய சூழல் இருக்கிறது. ஆனால் அவர் கடலுக்கு விழக்கூடிய மாதிரி அந்த கயிறை வந்து கட்ட மாட்டார், நல்ல பலமாத்தான் அவர் கட்டுவார். அப்போ அவர் நாலு வழிகளில் சாகக்கூடிய ஒரு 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 வடிவத்தை உருவாக்குற அப்படின்னா, கடலுக்குள்ளே விழுந்தா சாவார், நஞ்சு குடிப்பார், பிஸ்டல் சுட்டு செத்துருவார், வேறு என்ன தூக்கில போட்டுருவார். அப்போ இது விதி என்பது பொய், கடவுள் என்பது பொய், சாத்திரம் பொய், எல்லாமே பொய், நான் பார் நிரூபிக்கிறேன் என்று சொல்லி சொல்லுவார்கள். சிலர் வந்து அந்த ஒரு விதண்டாவாதமான ஒரு ஆர்வக்கோளாறு இருக்கும் என்று ஒரு சாதாரணமாக சில விஷயத்தை சின்ன நான் நிரூபிக்கிறதுக்கு தங்களையே மாய்த்து கொள்வார்கள். இந்த பார் உனக்கு நான் செய்கிறேன் பார், உனக்கு நான் இதன்றேன் பாருன்னு தூக்கில போட்டு சாவார்கள். இவர் செத்தா பிறகு இவர் யாருக்கா செத்தாரோ அவர் அவர் என்ன அவருடைய ரியாக்ஷன் என்று பார்க்குறதுக்கு இவர் இருக்க மாட்டார். அதையெல்லாம் யோசிக்காத அளவுக்கு தற்கொலையெல்லாம் கூட இப்படி தான் நடக்குது. அந்த உளவியல் அப்படித்தான் அவரை தற்கொலைக்கு தூண்டும். அப்போ இந்த மனிதர் என்ன செய்கிறார் என்று சொன்னால், நஞ்சை குடிக்கிறார், பிஸ்டல் என்ன துவாக்கெல்லாம் நல்லா நீட்டாக தான் இருக்குது, சரிதானே, சுட்டு கொண்டு மரக்கிளையில் தூங்குறார். இப்போ என்ன நடந்தோ தெரியல, அந்த பலமான மரக்கிளை முறியுது. சரியா? அந்த ம பலமான மரக்கிளை முறிகிறதால தூக்கு இறுகிற டைமில் அது மு முறிஞ்சதால தொண்டை முழுமையாக இறுகையில்.
அந்த பதட்டத்தில் அவர் காதுக்குள்ள அந்த சுடுற டைமில் அது அது அந்த இலக்கு தவறுது. கை நடுக்கம் பெருந்தானே, என்னதான் வீரங்காய்ச்சாலும் சாகுற நேரத்தில் தூக்கில போட்டுட்டு அவர் உயிர் போகிற நேரத்தில் ஒரு பதட்டம், ஏன் போட்டுலாம் எண்ணம் வரும். அப்போ அது முதல் தடவை சுடையக்குள்ள இயங்க மறுக்கு ரெண்டாவது சொட் பண்ணிக்கிற ரெண்டாவது சொட்டில் வந்து இலக்கு தவறுது. இப்போ எங்கே விழுகிறாருன்னா கடலுக்கு விழுகிறார். இவர் கடலுக்கு விழுகிற சூழ்நிலையில அதே இடத்துல நீர்மூழ்கி பயிற்சியில இராணுவ வீரர்கள் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார். ஆகவே அந்த நீர்மூழ்கி இப்போ விமானம் வந்து மேல் எழும்பைக்குள்ள மூன்று தரம் மிதக்கும், மூன்று தரம் மூன்று எழுவையில் அது பறக்கும். விமானத்தில் போகிறவங்களுக்கு தெரியும். நாங்கள் இந்த நாங்கள் ஓட்ட போட்டியிலே முதலாவது ரன் ஒரு ரெக்கில் வர்றது, அடுத்த ரன் தான் மாறுறது. அதே மாதிரி இந்த விமானம் வந்து முதல் சமநிலையில் போகும், பிறகு கொஞ்சம் சமநிலையிலேருந்து மாறும், பிறகு மூன்றாவதுல உச்சகட்டமாக கொஞ்சம் நிமிர்ந்து கொண்டு வீறிட்டு வானத்தை கிழிச்சொண்டு பறக்கும். அப்போ அதுபோல தான் இந்த இந்த கடலுக்கு அடியில் நீர்மூழ்கி பயிற்சி நடைபெறுகிறது. அப்போ இந்த நீர்மூழ்கி பயிற்சியில் அவர்கள் அந்த ஒவ்வொரு டேர்னிங் பாயிண்ட் மாற மாற நீர்மூழ்கி படகு நிமிரும், பிறகு சமதளை போகும், பிறகு நிமிரும், பிறகு சமதளை போகும். அவர்கள் அளவுக்கு எப்படி கொஞ்சம் மேல் மேல்மட்டத்துக்கு வரும், ஆனால் கடலுக்கு மேலே வராது, பிறகு கீழ்மட்டத்துக்கு போகும். இந்த மாதிரி கீழே பயிற்சி நடந்துருக்குது. ஆகவே இவர் கீழே கடலுக்குள்ள போகிறார், கடலுக்குள்ள விழுந்துட்டார். விழுந்த உடனே உப்பு தண்ணியை குடிக்கிற நேரிடுது. நாங்கள் எல்லாருமே விழுந்தா டக்குன்னு எங்களை எங்களை அறியாமலே தண்ணியை குடிப்போம், மூச்சு வாங்கினாலும் சேர்த்து போடும். இவர் உப்பு தண்ணியை குடிக்கிறதால அந்த உப்பு போய் இவருடைய நஞ்சு செயலிழக்குது. சரிதானே? நஞ்சு வந்து வெளியே வருது, செயலிழக்குது. நீர்மூழ்கி படகுல வந்து அவங்களுக்கு உங்களுக்கு சாதாரணமாக சில ஆங்கில படங்களை பார்த்தா தெரியும், சிவப்பு சிக்னல் விழும். ஒரு குறிப்பிட்ட எல்லையில கடலுக்கு கடல் அலைகளுக்கு மாறான அழுத்தம் வந்தால் உடனே சிவப்பு பட்டன் ஒன்று எரியும். அந்த அது அது அதுக்கேற்ற மாதிரி தான் அங்கே சிக்னல்கள்லாம் பொருத்தப்பட்டிருக்கும் நீர்மூழ்கியில். அவன் நீர்மூழ்கி உடனே கண்காணிச்சிருது, இப்படி வருதாண்டு நீர்மூழ்கி போய் காப்பாற்றுது. இது ஒரு இங்கிலீஷில் நான் வாசிச்ச ஒரு கதை. இது உண்மையோ பொய்யோ எனக்கு தெரியாது. ஆனால் இந்த கதையிலே ஒரு படிப்பினை வருது அன்பு தமிழ் சொந்தங்கள் என்னென்றால், இவ ஒருத்தர் தான் குறிப்பிட்ட டைமில் சாவேன் என்று அவர் முடிவெடுத்தார். அந்த சாவிலிருந்து தப்பக்கூடாது என்பதற்காக நாலு வடிவங்களை கையாண்டு, துப்பாக்கி, நஞ்சு குடித்தார், தூக்கில போட்டார், மற்றது கடலுக்கு விழுந்தால் கடலுக்குள்ளே அவர் செத்து போவார். முதலையோ அல்லது முதல கடலுக்கு இருக்காது, வேறு பெரிய விலங்குகள் பல திமிங்கிலங்கள் ஏதோ மீனோ வந்து அவரை அவர் கொண்டுடும். ஆகவே இந்த நாலு வடிவங்களும் இருந்து இவர் தப்புவார் என்று யாரும் எதிர்பார்க்கல, அவர் தப்பி விட்டார். இதுதான் வாழ்க்கையினுடைய பெரிய மர்மம். ஆங்கிலத்தில் சொல்வார்கள், சில மிகச்சிறந்த அறிவாளிகள் சில வாழ்க்கையை வந்து மிஸ்டி, எம்ஐஎஸ்டிஆர்ஒய், மிஸ்டி என்பார்கள். The William Shakespeare life is a mystery என்று ஆங்கிலம் சொல்வார்கள். ஷேக்ஸ்பியர் என்ற ஒரு ஆங்கில கவிஞர் இருக்கிறார், அவருடைய வாழ்க்கை ஒரு மர்மம் என்று சொல்வார்கள். William Shakespeare life is mystery என்று சொல்வார்கள். இந்த சில மிஸ்டி, சில மர்மங்கள் இருக்கிறதால தான் மனிதர்களினுடைய ஆணவம் திமிர் அடங்குது. எப்பவும் சாகலாம் என்ற ஒரு எண்ணம் தான் மனிதனை வந்து பயத்தோடையும் சரியாக வாழ வைக்கின்றது. அன்பு தமிழ் சொந்தங்களே, மகாத்மா காந்தி சத்திய சோதனை எழுதியிருந்தார். மகாத்மா காந்தியினுடைய அரசியலுக்கு வர வேணும், அரசியல் சார்ந்த விடயங்களை தெரிய வேணும் என்று சொன்னால் ஒரு மனிதன் படிக்க வேண்டிய நூல் மகாத்மா காந்தியினுடைய சத்திய சோதனை. மகாத்மா காந்தியினுடைய அரசியல் வாழ்க்கையிலே நான் உடன்படுவதில்லை. மகாத்மா காந்தி எனக்கு பெருமளவிலே பிடிப்பதில்லை. அவர் சத்திய சோதனையில் அவர் சத்தியமாக வாழையில, அது அவருடைய அரசியல் எல்லாம் சரியன்றில்லை, அது வேற கதை. ஆனால் நாங்கள் பின்பற்றி கொள்றதுக்கு ஒரு மனிதனிடம் நிறைய விஷயங்கள் இருக்கிற பொழுது அதை எடுத்துக்கொள்ளலாம். அப்படி ஒரு மிகச்சிறந்த ஒரு ஆளாக நாங்கள் இந்த மகாத்மா காந்தியை பார்க்கலாம். அப்ப இந்த மகாத்மா காந்தியினுடைய சத்திய சோதனை எழுதின அவர் ஒரு விடயத்தை சொல்வார் என்னன்னு சொன்னால், நாளைக்கு இறந்து விடுவேன் என்று வாழ், நான் இறக்கவே மாட்டேன் என்று படி என்று சொல்வார். இப்ப நாளைக்கு இறக்க இறந்து விடுவேன் நினைக்கிற ஒருத்தர் படிச்சு என்ன வரப்போகுது, இப்படி ஒரு உளவியல் பாதிப்பு மனநிலைக்கு போயிடுவார். இப்போ மாணவர்களில் கூட சில பேர் என்னத்தை படிச்சு என்றது அது ஒரு வந்து அந்த அவருடைய உளவியல்ல ஒரு வகையான ஒரு இருண்ட முதிர்ச்சியை தான் காட்டும். அப்படி சொல்லக்கூடாது. நீண்ட காலம் வாழ்வேன், என்னால் சாதிக்க முடியும் என்ற ஒரு எண்ணம் இருக்கிறபடியந்தான் ஒரு பிள்ளை தான் படிக்கும். ஆகவே சாகவே மாட்டேன் என்று படி, நாளைக்கே செத்து விடுவேன் என்று நினைத்து வாழ் என்று மகாத்மா காந்தியினுடைய ஒரு கூற்று இருக்கு. அது என்ன நாளைக்கே செத்துடுவேன், இந்த சாவு எப்பவும் வரலாமண்டா நாங்கள் யாருக்கும் கொடுக்கக்கூடாது என்று சொல்லி சொத்துக்களை சேர்க்க மாட்டோம், மக்கள சொத்துக்களை களவெடுக்க மாட்டோம், பொய் சொல்ல மாட்டோம், இயலுமானவரை மற்றவனுக்கு துரோகம் செய்யாமல் வாழுவோம், வஞ்சனையோட பழக மாட்டோம், போக விட்டு புறஞ்சொல்ல மாட்டோம், மற்ற மனிதர்களை பெயரை கெடுக்கிற மாதிரி, ஊரை கெடுக்கிற மாதிரி, மற்றவருடைய வாழ்க்கையில பூந்து விளையாடி மற்றவருடைய உறவுகளை கெடுக்கிற மாதிரியான துரோகங்கள் எல்லாம் ஈடுபட மாட்டோம். ஏண்டா நாங்களும் நீண்ட காலம் வாழ போறது இல்லை. ஆகவே இப்படி ரெண்டு யோசனை இருக்கணும். ஒன்று, சாகவே மாட்டேன் என்று நினைத்து படி, படிக்கும் பொழுது நான் சாகவே மாட்டேன் என்று நினைக்க வேண்டும். வாழும் பொழுது எப்போ என் வாழ்க்கை முடிந்து விடும் என்று நினைத்து வாழ் என்றால் நாங்கள் இயலுமானவரை மற்ற மனிதர்களுக்கு துன்பம் கொடுக்காமல், தடை இல்லாமல், பிரச்சனை பண்ணாமல் இயலுமானவர் எங்களோட வாழ்க்கையை சிறந்த முறையில் வாழ முடியும். ஸோ இதில் ஒரு மிகச்சிறந்த கருத்து. அன்பு தமிழ் சொந்தங்களே, நீங்களும் இந்த மாதிரி விஷயத்தை நீங்கள் கையாளுங்கள். வாழ்க்கை எப்பொழுதும் முடிந்து விடலாம், லைஃப் is short என்று சொல்வார்கள் ஆங்கிலத்தில். அப்ப இப்படி முடிந்து விடலாம் நினைக்கும் பொழுது நீங்கள் இயலுமான வரை உங்களோட உறவுகளோட சந்தோஷமா இருப்பீர்கள், அல்லது யாரையும் மகிழ்ச்சிப்படுத்துவீர்கள், யாருக்கு நல்லது செய்வீர்கள், சரிதானே? அப்ப இப்படியான ஒரு சூழல் இருந்து பாருங்கள். துன்பங்களிலே மிக பெரிய துன்பம் எது என்று சொல்லி கம்பராமாயணத்தில் ஒரு கேள்வி வரும் அன்பு தமிழ் சொந்தங்களே. அப்ப அந்த அந்த கேள்விக்கான பதில் என்னென்று சொன்னால், ஒரு தந்தை தன்னுடைய இறந்த மகனை நினைத்து அழுவது அழுகிற அந்த பொழுதுதான் உலகத்திலே மிகப்பெரிய துன்பம் என்று சொல்வார்கள். அது மாத்திரம் இல்லாமல் இறப்பதென்றில்லை, ஒரு தந்தை தன்னுடைய மகனை பிரிந்து வருந்துவதும் உலகத்திலே மிகப்பெரிய துன்பம் என்று சொல்வார்கள். அந்த அடிப்படையிலே மிகப்பெரிய துன்பத்தை சந்திருக்க சந்திச்சிருக்கின்றார் இந்தியாவில் இருக்கக்கூடிய மிகச்சிறந்த ஒரு பட இயக்குநராக கருதப்படுகின்ற இயக்குனர் இமயம் என்று போற்றப்படுகின்ற பாரதி ராஜா அவர்கள். அவர் வந்து ஈழம் சார்ந்த எங்களுடைய இலங்கை மக்கள் சார்ந்த பல போராட்டங்களில் தன்னுடைய நல்ல கருத்துக்களை வெளிப்படுத்துகிறார். எங்களோட த தமிழர்களுக்கு ஒரு நில ஒரு நிலம் கிடைக்க வேண்டும், ஒரு நிம்மதியான வாழ்வு கிடைக்க வேண்டும், சுதந்திரம் கிடைக்க வேண்டும், விடுதலை கிடைக்க வேண்டும் என்று பேசி ஆர்ப்பாட்டங்கள், போராட்டங்கள், கூட்டங்கள் நடைபெறுகின்ற பொழுதெல்லாம் அவர் அதில் பிரசன்னமாகி இருக்கின்றார். தமிழர்களுக்காக குரல் கொடுத்திருக்கின்றார். அவர் சினிமாவினூடாக நல்ல சினிமாவை வெளிப்படுத்தி இருக்கின்றார். உதாரணமாக அன்பு தமிழ் சொந்தங்களே, என்னென்னு சொன்னால் அந்த சிவாஜி ஒரு படம் நடிச்சிருப்பார், மிக அற்புதமான படம், நீதானே அந்த குயில், இப்படியான பாடல்கள் நான் பாடும் பொழுது உங்களுக்கு தெரியும் அந்த படம் எதுன்னு சொல்லி. மிக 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 இதயத்தை இருதயத்தை வருடக்கூடிய பல படைப்புகளை தந்தது மாத்திரம் இல்லாமல் பல நல்ல இயக்குநர்களை, நல்ல படைப்புகளை தரக்கூடியவர்களை உருவாக்கினவர் தான் இந்த பாரதி ராஜா அவர்கள். அவருடைய மகன் மனோஜ் அவர்கள் அமெரிக்காவில் போய் படிச்சிருக்கிறார், அமெரிக்காவில் வாழ்ந்திருக்கிறார். அவர் மிகச்சிறந்த பண பலம் சொத்து உடையவர். அவருடைய தந்தை ஒரு மிகச்சிறந்தவர். நல்ல அந்த தந்தைக்கு தான் மகனா பிறந்து அந்த தந்தையினுடைய பெயர், தந்தையினுடைய வாழ்க்கை, தந்தை வரமா கிடைச்சதே காணும் என்று சொல்லி பல செவ்விகள் அவர் வழங்கியிருக்கிறார். அப்ப அவர் பற்றிய விடயத்தை நான் ஆராய்ஞ்சு போகும் பொழுது, விஜய் பற்றி கேட்கும் பொழுது, அஜித் பற்றி கேட்கும் பொழுது, ஏனைய நடிகர் பற்றி கேட்கும் பொழுது மிக கண்ணியமா மரியாதையா எல்லாரையும் போற்றி எல்லாருடைய தகுதிகளையும் உயர்த்தி நல்ல அழகான செவ்வியை வழங்கி இருக்கிறார். ஆகவே இந்த மனோஜ் அவர்களை நாங்கள் படித்திருக்கும் பொழுது, பார்த்திருக்கும் பொழுது, அறிந்திருக்கும் பொழுது இவர் ஒரு சிறந்த நல்ல மனிதராகவும் இருந்திருக்கிறார். ஆனால் வேலைக்கு இறந்து விட்டார், தந்தை இருக்கத்தக்க மகன் இறந்து விட்டார். இந்த இட இந்த புள்ளியிலே தான் நாங்கள் சில உளவியல் கண்ணோட்டத்தை நாங்கள் செலுத்த வேண்டிய தேவை இருக்கிறது. அன்பு தமிழ் சொந்தங்களே, இந்த ஒப்பீடுகை என்று ஆங்கிலத்தில் சொல்வார். ஒப்பீடுகை என்பது கம்ப ஒரு ஒரு இன்னொரு ஆளை இன்னொரு ஆளை கம்பியா பண்ணிப்பாங்க, ஒப்பிட்டு பார்க்கிறது. இது வந்து மிக ஒரு ஆபத்தான ஒரு நோய். இந்த நோய் எப்படி உருவாகுது என்று நாங்கள் பார்த்தால், இலங்கையினுடைய கல்வி திட்டத்தில் வந்து ஸ்காலர்ஷிப் சோதனை என்ற ஒரு சோதனை இருக்குது. அது அம்மாக்களின் சோதனை என்று சொல்லி சொல்ல முடியும், அல்லது அப்பாக்களின் சோதனை என்று சொல்ல முடியும். ஏனென்றால் ஓஎல்ஏயோ ஏஎல்ஏயோ படிக்கிற பிள்ளைகளுக்கு பின்னாலே முன்னாலே அம்மா அப்பாக்கள் பெருசாக போறது இல்லை. யூனிவர்சிட்டி போனோடனே அம்மா அப்பாக்கள் பிள்ளை கவனிக்கிறதே இல்லை. அங்கே இங்கே ஏ ஒரு ஓஎல் படிக்கிற ஒரு ஒரு பொம்பளை பிள்ளை எடுத்துப்பாமே, அந்த பொம்பளை பிள்ளை வந்து ஒரு புத்தகத்தை இப்படி அடக்கொடுக்கமாக கொண்டு இப்படி குனிஞ்சபடி தான் நடக்கும். சங்க காலத்தில் சொல்லப்படுது அச்சம் மட நாணம் பயிர்ப்புள்ள ஒரு பெண்ணை நாங்கள் ஒரு ஒன்பதாம் ஆண்டுல இருந்து பார்த்து கொண்டு வரலாம். ஆனால் யூனிவர்சிட்டி போன உடனே அச்சம் மட நாணம் பயிர்ப்பை நான் வந்து பழிக்க இல்லை, யாரையும் எல்லாரையும் சொல்லல, பெரும்பாலான கருத்தை சொல்றேன். அச்சம் மட நாணம் பயிர்ப்பை காண முடியாது. அங்கே போன உடனே சில பேருக்கு பிழையான கண்ணோட்டங்கள் வருது. நான் ஜீன்ஸ் போடணும், கிப்பி வெட்ட வேணும், நான் ஆண்களுக்கு ஆண்களுக்கு அடக்க மாட்டேன், நான் பெண்ணாதிக்கவாதி பெண்ணியவாதி என்று அவர்கள் இந்த பெண்ணியவாதி என்று எதை நினைக்கிறார் என்று சொன்னால், ஆணு ஆண் சொல்கிற மாதிரியெல்லாம் நாங்கள் கேட்காம நாங்கள் ஜீன்ஸ் போட்டால், நாங்கள் ஷர்ட் போட்டால், நாங்கள் கிப்பி வெட்டினால், நாங்கள் பாட்டை போட்டு ஆடினால், நாங்கள் சேர்ந்து நின்று எங்கேயுமே சுதந்திரமாக தெரிஞ்சால் நான் ஒரு பெண்ணியவாதி சுதந்திரமான ஆள் என்று தவறாக நினைக்கணும்.
எப்பொழுதுமே ஒரு ஆணுக்கு ஒரு பெண் நிகராக வரவே முடியாது. அதுக்காக நான் பெண்ணை தாழ்த்தணும்னு இல்லை, அதுக்கு நிறைய விளக்கம் இருக்கு. உங்களுக்கு அது சார்ந்த விளக்கம் இருந்தால் எனக்கு கேட்கலாம், நான் அது அதை பற்றி வேறொரு வீடியோவில் போடுவேன். சரியா? ஆகவே இப்போ தொழில், கல்வி, சுதந்திரம், தகுதி இதுவெல்லாம் தான் ஆணும் பெண்ணும் சமனாக வர முடியும். ஆனால் வேற விஷயங்கள்ல ஆணும் பெண்ணும் சமனாக வர முடியாது. சரி, அது ஒரு புறம் இருக்கட்டும். அப்போ யூனிவர்சிட்டி போனோடனே கூடுதலாக பெற்று கூடுதலான பெற்றோர்கள் வந்து பெரியார்கள்னு விட்டுடணும். ஆனால் அங்கே போய் பிள்ளை என்ன செய்யுது? அங்கே போய் பிள்ளை பாட்டு பாடுதோ ஆடுதோ அல்லது வளமையாக பரதநாட்டியம் ஆடைக்குள்ள கா காலாலையும் கையாலையும் அபிநயம் செய்து ஆடும் பொழுது அதை நாங்கள் ரசிக்க முடியும். நடராஜனுடைய அந்த சிற்பத்தை பாருங்கள், அவர் காலை ஒரு பக்கம் தூக்கி கையை ஒரு பக்கம் தூக்கி உடுக்கு இஞ்சால இசைக்கலைகளோட மிக அழகாக இருப்பார். ஆனால் நடராஜனை கவிட்டு போட்டு பாருங்கள், தலையால் ஆடுறார், கால் மேலே இருக்குதுன்னு அப்படி நினைச்சு பாருங்கள். ஒரு பெண் அப்படி ஆடுறான்னு நினைச்சு பாருங்கள், அது எவ்வளோ அசிங்கமாக இருக்கும், அலங்கோலமாக இருக்கும். அப்போ அப்படி தலைகீழ ஆடுகின்ற பல பெண்களை பல்கலைக்கழகத்தில் நான் பார்த்திருக்கிறேன். சில தலைகீழ ஆடுற பல பொடிகளை பார்த்துருக்கிறேன். அங்கே என்ன பிரச்சனைன்னு சொன்னால் தாய் தந்தனுடைய கண்காணிப்பு அங்கே இல்லாமல் போடுது. அப்போ காலால் ஆடுற பிள்ளைகள் தலையால் ஆடுறவர்களாக மாறுகிறார்கள். அப்போ அப்படி மாறி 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 வந்து அவர்கள் வேறு உலகத்துக்குள்ளே போகிறார்கள். அப்போ இந்த பிள்ளைகளை தாய் தந்தையர் கடைசியை அவதானிக்கிறது எப்பன்னு சொன்னால் கொலசிப் சோதனையில மட்டும்தான் அம்மாக்களும் அப்பாக்களும் போய் டியூஷன் முடியவோ பள்ளிக்கூடம் முடியவோ அதில் போய் நின்று ஏற்றி கவனிக்கணும். அப்போ அதுக்கு பிறகு இந்த பிள்ளைகளை வந்து கவனிக்காத ஒரு சூழல் போடுது. அப்போ அம்மாக்களின் சோதனை அப்பாக்களின் சோதனையாக நாங்கள் இந்த கொலசிப் சோதனை தான் பார்க்கிறோம். அப்போ அதுக்கு பிறகு பிள்ளையை திறந்து விட்ட உடனே இந்த பிள்ளைய கொலசிப் சில வழியில ஃபெயில் பண்ணினா உடனே இந்த பிள்ளைக்கு என்ன செய்யறேன்னா அந்த பிள்ளை பாஸ் பண்ணிச்சு உனக்கு ஒரு மார்க்ஸ் ஆனாது நீ படிக்க மாட்டேன்னு இன்னும் ஒரு பிள்ளையோட ஒப்பிட்டு என்ன செய்யறேன்னா அடிக்கிறது, பேசுறது, சித்திரவதை செய்யறது, உனக்கு மண்டை கொண்டும் இல்லை, நீ எல்லாம் இந்த வயதுல வந்து பிறந்தியோண்டு அந்த பிள்ளை என்ற மனசை துன்புறுத்துறது. அதாவது பார்த்திபன் என்ற ஒரு இயக்குனர் இருக்கிறார் இந்தியாவில், நல்ல க நல்ல அழகான கவிதையும் எழுதுவர். அவர் கண்ணாடி பூக்கள் என்று சொல்லி ஒரு படம் எடுத்தவர். அன்பு தமிழ் சொந்தங்களை நீங்கள் அந்த படத்தை இருக்கா பாருங்க. நான் அந்த படத்தை கதை சொல்லி நீங்கள் பார்த்தா பிள்ளைகள் எப்படி வளரணும், பிள்ளைகளுக்கு எவ்வளோ பிரச்சனை வருதுன்றதை நாங்கள் கண்டுபிடிக்கலாம். அப்போ ஒரு பிள்ளை கொலசி பெயில், ஒரு பிள்ளை எக்ஸாம் பெயில், அல்ல ஒரு மார்க்ஸால காணாத, அல்லது ஒரு பாஸ் பண்ணியும் அந்த பக்கத்து வீட்டு பிள்ளையை விட இங்கே ஒரு மார்க் காணாண்ட உடனே அந்த பிள்ளைக்கு போய் இன்னும் ஒரு பிள்ளையோட ஒப்பிட்டு கண்டபடி கேவலமாக பேசி அந்த தாயும் பிள்ளைக்கும் இருக்கிற அந்த அன்புறவு, அந்த கண்ணாடி அந்த நிலைமை உடைஞ்சு போகுது, அந்த பூ கசங்க போகுது. அதுக்கு பிறகு பிள்ளைக்கு இன்னும் ஒரு பக்கத்து பிள்ளையோட ஒப்புடுற அந்த குணத்தை அம்மாவும் அப்பா தான் உருவாக்கினோம். அது அப்படி வளர்ந்து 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 அமெரிக்கால நாசால விண்வெளியத்துல போய் பெரிய ஒரு அறிவாளியா விஞ்ஞானியா மாறினாலும் அங்கேயும் போய் ஒப்பிட்டு பார்க்கிற ஒரு சூழலை இந்த குழந்தை உளவியல்ல தாய் தந்தையர் உருவாக்கினோம். அவ வளர்ந்து வரைக்கும் என்ன செய்யறேன்னா ஒப்பிடுறது. அவர் பெரிய நடிகர், என்னால நடிக்க முடியவில்லை, இவர் பெரிய இயக்குனர், என்னால இயக்குனராக வர முடியவில்லை. இப்படியான ஒரு உளவியல், ஒப்பீட்டு உளவியல் பிரச்சனை மனோஜுக்கு வந்திருக்க வாய்ப்பு இருக்குது. அவர் மாரடைப்பால் இறந்த என்று சில செய்திகள் சொல்லப்படுது. வேறு சில கார செய்திகள் சொல்லப்படுது, வேறு வருத்தம் இருந்ததுன்னு சொல்லப்படுது. அது எங்களுக்கு எதுன்னு தெரியாது. ஆனால் ஒரு பெரிய இயக்குனருடைய மகன், அவருடைய நிறைய பேட்டிகள் நான் பார்த்து தகவல்கள் எடுத்து தான் கதைக்கிறேன். அவரால் சிறந்த இயக்குனராக முடியும் என்று அவர் நம்பி இருக்கிறார். ஆனால் பாரதி ராஜா அவர்கள் நீ நல்லா நடிக்க வேணும், நடிகனா வர வேணும் என்று சிறு வயசுல நடிப்புத்துறையை கொண்டு வந்திருக்கணும். அப்ப நடிப்புத்துறை கொண்டு வந்திருக்கல, அவர் நடிப்புத்துறையில வந்து பிரபல்யம் அடைய முடியாத ஒரு சூழலால அவர் உள ரீதியாக பல பல வருடங்களாக மனசுக்குள்ள வச்சு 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 அதை அவர் அந்த பாதிப்பு அவருக்கு பெருசா வளர்ந்துருக்குது. அவர் ஏனைய நடிகரோட தானே ஒப்பிட்டு பார்த்துருக்கிறார். பிறகு இயக்குனராக அவதாரம் எடுக்கிறார். இயக்குனராகவும் மிகச்சிறந்த பெயரை அவரால் பெற முடியவில்லை. ஆகவே ஒரு சிறந்த தந்தைக்குத்தான் சிறந்த மகனாக இருக்கிறேனோ இல்லையோ என்ற ஒரு உளவியல் பிரச்சனை உண்டு. ரெண்டாவது, ஏனைய இயக்குனர் நடிகர்களை போல தன்னால பிரகாசிக்க முடியாத ஒரு சூழல் இருக்கிறத நச்சு நச்சு மனதுக்குள்ள தன தனக்கு தானே மன அழுத்தத்தை வளர்த்திருக்கின்றார். அவருடைய புகைப்படங்கள், குடும்ப புகைப்படங்களை பார்த்தால் அழகான ஒரு மனைவி, அழகான பிள்ளைகள் இருக்குது, வசதி வாய்ப்புகள் இருக்குது. அமெரிக்கால வாழ்ந்திருக்கிறார், பிறகு இந்தியாவுக்கு வந்திருக்கிறார், வெளிநாடுகளுக்கு போயிருக்கிறார். ஆகவே எல்லா வகையில பணம் இருக்குது, அழகான மனைவி இருக்குது, குடும்பம் பிள்ளைகள் இருக்குது, எல்லாம் இருக்குது. ஆனால் தந்தை இருக்கத்தக்கதா மகன் நேரத்துக்கு இறந்து விட்டார். அப்ப எல்லாம் இருந்தாலும் பணம் இருந்தாலும் நிம்மதியாக வாழ முடியாது என்ற உளவியலை நாங்கள் இதுல கண்டுபிடிக்க வேணும். அன்பு தமிழ் சொந்தங்களே, நிறைய பணம் இருந்தால் நல்லா வாழலாம் என்பது மிகப்பெரிய பொய். பெரிய பதவியில் இருந்தால் நல்லா வாழலாம் என்பது மிகப்பெரிய பொய். பெரிய பெரிய ஆதரவு இருந்தால் வாழலாம் என்பது மிகப்பெரிய பொய். அழகான மனைவியும் அன்பான குழந்தைகளும் இருந்தால் வாழ முடியும் என்பது மிகப்பெரிய பொய். அப்படி என்றால் எது மிகச்சிறந்த உண்மை என்று நாங்கள் ஆராய்ந்து பார்த்தால், நீ எப்பொழுதும் சுதந்திர காற்றை சுவாசிக்க வேணும், சுதந்திர மனிதனாக இருக்க வேணும், தெளிவான சிந்தனையோடு இருக்க வேணும். உனக்கு முன்னால போறவனை பார்த்து அவனையும் உன்னையும் ஒப்பிட்டு மார்க்ஸ் போட தொடங்கினியோ அன்றிலிருந்து உனக்கு பிரச்சனை ஆரம்பிக்கும். இதே அன்பு தமிழ் சொந்தங்களை நான் வேற உதாரணத்தினூடாக சொன்னால், இப்ப நாங்கள் நடந்து போறோம். நாங்கள் நான் நான் ஒரு சின்ன பொடி ரெண்டு வைங்க, நான் பள்ளிக்கூடத்துக்கு நடந்து போறேன். பள்ளிக்கூடத்துக்கு நடந்து போகும் பொழுது சைக்கிளில் போகிற மாணவனை பார்த்து அவனுக்கு சைக்கிள் இருக்கு, எனக்கு நான் சைக்கிள் இல்லையேன்னு சொல்லி நான் வீட்டை போய் சண்டை பிடிச்சி ஒரு சைக்கிள் வாங்குறேன். அதில் ஒரு நியாயம் இருக்குது. பிறகு என்ன செய்யணும்னு சொன்னால், நான் வந்து படிக்காமல் குழப்படி செய்து கொண்டு இப்படி ரோட்டு வழியே தெரிகிறது, ஒழுங்காக படிக்கிறேன் இல்லை, சரிதானே? அப்போ சைக்கிளில் போன படியன் வந்து ஓஎல் படிக்க நைனையோ ஏதோ எடுத்துட்டான். அப்போ அவன் அம்மா அப்பா சொல்லி நல்ல ரிசல்ட்ஸ் எடுத்தால் உனக்கு நான் மோட்டர் பைக் வாங்கி தருவேன், சரி ஏதோ ஒரு ஆசையை கூட்டி அவனை படிக்க வைப்போம்னு சொல்லி அப்போ அவன் நைனை எடுத்து ஏஎல்ஐ நல்லா தெரிய எடுத்த உடனே அவனுக்கு மோட்டர் பைக் வாங்கி கொடுப்படுது. எனக்கும் அம்மா அப்பா வாங்கி தரேன்னு சொல்லி ஆனால் நான் எல்லா பாடம் ஃபெயில் விட்டுன்னு வைங்க, அதனாலே வாங்கி தரேன். ரெண்டாலும் சண்டை பிடிச்சி மனிதங்கட குடும்பம் வறுமை. பிறகு நான் ஏதோ ஒரு வகையில் நானும் மோட்டர் பைக் வாங்கிட்டேன். எப்படி எப்படி வாங்கினேன்? நானா ஓடணும்னு யோசிக்கல, என்ன என்னோட இந்த ரோட்டில் என்னோட போறான் மோட்டையில் ஓடுறான்றதுக்காகத்தான் நான் வாங்குறேன். பிறகு அந்த மோட்டார் பைக்கில் போனேன்னு என்ன சொன்னால் அவன் ஒரு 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 டாக்டர் ஆகிட்டான்னு வைங்க. நான் என்ன செஞ்சேன்னு சொன்னால், நான் ரோட்டில் வேலை வெட்டி இல்லா திடீர் ஆளாக வந்துட்டேன். சரிதானே? ஒரு படிப்பறிவு படிக்காமல் இடையில படிப்பையும் குழப்பி போட்டு காவாலித்தனமா சமுதாயத்தில் மற்றவனையும் வாழ விடாமல் அப்படி ஒரு ஆளாக வந்துட்டு வைங்க. அப்படி வந்துட்டு அவ அவனுடைய தகுதி, அவன் படிச்சுட்டான் பாஸ் பண்ணா, நான் பாஸ் பண்ணல. அவன் போராடி இருக்கிறான் வாழ்க்கையில, நான் போராடி இல்லை. அவன் சமுதாயத்துக்கு டாக்டராக இருந்து சேவை செய்கிறான், நான் சமுதாயத்தை குழப்பி கொண்டு இருக்கிறேன். இதையெல்லாம் யோசிக்காமல் அவர் காரில் போகிறார், போகிற நானும் போகிறேன் ரெண்டு இருக்கிற காணி வீடு சொத்துல இருந்து கார் எடுக்கிறது. பிறகு ஒரு இருபது வருஷத்துக்கு பிறகு அந்த டாக்டர் வந்து என்ன செய்யறாருன்னு சொன்னால் எம்பி ஆகிட்டார். சரிதான். இப்போ Archchuna எம்பி பாருங்க, Archchuna எம்பி வரையக்குள்ள எல்லா இடத்துலையும் பெரிய பெரிய காரோ ஜீப்போ ஏதோ ஒன்று வாரார். அது அவர்கிட்ட இல்லைன்னு சொல்கிறார், அது எங்களுக்கு தெரியலை. அப்படி ஒரு ஒருத்தர் கார் ஜீப்போட வாரார். பிறகு ஒரு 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 அமைச்சராயிட்டுன்னு வைங்க, ஏதோ ஒரு கார் அவர் கெளியில வந்துடுறாங்கிறார். இவர் கெளியில வர, நானும் ஒரு கெதியில கெளியில போறேன்னு நினைச்சிட்டு இவர் கெதியில கெளியில போய் போகணும்ன்ற எண்ணத்துல கெதியில கெளியில போகணும்னு நினைச்சிட்டு மேலே போயிடுவார். உங்களுக்கு விளங்கணும். இதை திருப்பி திருப்பி பாருங்க, நான் சொல்ற கருத்து அப்படி என்ன. இன்னும் ஒரு மனிதனை வச்சு ஒப்பிட்டு உங்களோட வாழ்க்கையை நீங்க செதுக்கினால் கெதியில் மேலே போய் விடுவீர்கள். இதை அப்படி அப்படியே மைனஸ் பாயிண்டா மாத்தி பார்ப்போம் அன்பு தமிழ் சொந்தங்களே, சரிதானே? அப்போ ஒருத்தர் வந்து ஒருத்தர் வந்து காரில் போகிறார். அப்போ காரில் போய்க்குள்ள இன்னொருத்தர் வந்து சைக்கிளில் போகிறார். அப்போ காரில் போகிற யோசிக்கிறார், மோட்டர் பைக்கில் போகிறத விட சைக்கிளில் போகிறத கடவுள் என்ன கார் இருந்துட்டார், இதே என்ன காணும் கடவுளே, எனக்கு கெளியும் வேண்டாம் புள்ளையும் வேண்டாம் நிற்கிறார். மாற்றி பாருங்க, ஒருத்தர் சைக்கிளில் போகிறார், இன்னொரு நடந்து போகிறார். கடவுளே இவர் நடந்து போகிறார், ஆனால் எனக்கு இந்த சைக்கிளாவது இருக்குதே என்று தன்னைத்தானே திருப்திப்படுத்துகிறார். மாற்றி பாருங்க, ஒருத்தர் நடந்து போகிறார், ஒருத்தர் நடக்கிறது கால் இல்லாமல் இருக்கிறார். இப்போ நடந்து போகிறேன்னு நிற்கிறார். இந்த பார் காலே இல்லாமல் நடக்க மாட்டேங்கிறேன், எனக்கு ரெண்டு கால் இருக்கிறது, நான் நடப்பேன், நான் ஓடுவேன், நான் ஒரு சுதந்திர மனிதன், எனக்கு இதே காணும்னு நினைக்கிறது. அப்போ மற்ற மனிதனை வந்து நீங்கள் ஒப்பிடாதீங்க. அப்படி ஒப்பிட்டாலும் ரெண்டு பக்கம் இருக்கு, ப்ளஸ் அண்ட் மைனஸ், ரெண்டு பக்கத்தை நீங்கள் ஒப்பிட வேணும், சரிதானே? ஒரு மனிதனை பார்த்து அவனை மாதிரி வரணுமென்று ஆர்வக்குழால நீங்கள் நினைச்சா வேலைக்கு மேலே போயிடுவீங்க, சரியா? ஆகவே எப்பொழுதுமே ஒப்பிடக்கூடாது. எங்களுக்கு கடவுள் தந்தா நிறைய லைஃப் இருக்குது, நல்ல வாழ்க்கை இருக்குது, அதை வச்சு சந்தோஷமா இருப்போம் என்று கூறி இந்த இயக்குனர் இமயத்தினுடைய மகனுக்கு என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.